எல்லாருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் குறிப்பா இந்தியா முழுவதும் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு பக்கம் முதியோர் இல்லங்கள் நாளுக்கு நாள் பெருகி கொண்டே போகிறது. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, பெற்றோர்களை கவனிக்க விரும்பாத பிள்ளைகள் பெருகி கொண்டிருப்பதனால முதியோர் இல்லங்கள் நாளுக்கு நாள் பெருகி கொண்டே இருக்கிறது. ஒரு பெற்றோருடைய அருமை யாருக்கு தெரியும் என்றால், பெற்றோரை சிறு வயதிலே இழந்த பிள்ளைகளிடத்தில் போய் கேளுங்க, பெற்றோருடைய அருமைனா என்னன்னு உங்களுக்கு அவங்க சொல்லி தருவாங்க. எல்லா வேதங்களையும் எடுத்துக்கிட்டாலும் சரி, இறை தூதரா இருந்தாலும் சரி, கடவுளா இருந்தாலும் சரி, அவங்க தாயை ஒரு மேன்மையானவள் என்று சொல்லி நமக்கு கற்று தந்திருக்காங்க. உதாரணமா முகமது நபி எடுத்துக்கிட்டீங்கன்னா அவர் சொல்றாரு, அனாதை இல்லங்களுக்கு போய் என்ன செய்யுங்க, உதவி செய்யுங்க, முதியோர் இல்லத்துக்கு போய் உதவி செய்யுங்க. ஆனால் உங்களுடைய தாயை, உங்களுடைய பெற்றோரை முதியோர் இல்லத்தில் அனாதையாய் விட்டு விடாதீர்கள் என்று சொல்கிறார். கிறிஸ்தவத்துல இயேசு கூட சிலுவையிலே மரிக்கக்கூடிய தருவாயில் இருக்கும்போது அவர் என்ன செய்யறாரு அப்படின்னா, தன்னை பெற்ற தாயை தனக்கு விருப்பமான, தன்னை நல்லா கவனித்து கொண்ட தன்னுடைய சீசன் யார் என்று உணர்ந்து அந்த சீசனிடத்தில் அவர் சொல்கிறார், என் தாயை நீ பார்த்துக்கொள் என்று. இன்னையில இருந்து அது என்னுடைய தாய் அல்ல, அது உன்னுடைய தாயா நீ பார்த்து கொள்ள வேண்டும் என்று தாயை ஒப்படைத்து விட்டு தான் அவர் மரித்து போனார். இயேசு கிறிஸ்து மட்டும் அன்னைக்கு அவர் அந்த காரியத்தை செய்யலன்னா இன்னைக்கு நிறைய பேருடைய கிறிஸ்தவங்களுடைய தாய் தகப்பன் முதியோர் இல்லத்துல தான் இருப்பாங்க. இந்த உலகத்திலே நமக்கு தீங்கு நினைக்காத ரெண்டே ரெண்டு ஜீவன் யாருன்னா நம்ம அம்மா அப்பா தான். சிறு வயதுல நம்மளுக்கு என்ன செய்யணும்னே தெரியாது. நமக்கு நம்மளை பாதுகாப்பதற்காக எத்தனை நாள் அவங்க தூக்கத்தை இழந்திருப்பாங்க, தன்னுடைய வேர்வையை கொட்ட கொட்ட உழைச்சி நம்மளுக்கு சாப்பாடு தந்திருப்பாங்க. ஆனா இன்னைக்கு ஒரு நல்ல நிலைமைக்கு வந்த பிறகு, நல்ல வேலை கிடைச்ச பிறகு, நல்ல மனைவி கிடைச்ச பிறகு தன்னுடைய தாயை தகப்பனை முதியோர் இல்லத்தில் கொண்டு விடுவது நியாயமா? கடைசி காலத்துல நம்ம தான் அவங்கள பார்த்துக்கணும். ஆனா இன்னொரு மனிதனை நம்ம பார்க்க நியமிக்கிறோமே, இது நியாயமா அப்படின்னு சொன்னா நிச்சயமாகவே அது மனித தன்மையற்ற ஒரு செயல். ஒரு மிருகம் கூட அப்படி ஒரு காரியத்தை செய்யாது. சிலர் வந்து ஒரு விதி விலக்கு இருக்கு. சிலவங்க பிள்ளைங்க வந்து நினைச்சிருவாங்க, ஃபாரின்ல இருப்பாங்க, அவங்களால தாயை கவனிக்க முடியாது, அதனால பெய்டு ஹோம்ல கொடுப்பாங்க. கொண்டு விட்டு அவங்களுக்கு என்ன தேவையோ அதெல்லாம் பார்த்துக்கிடுவாங்க, தினமும் போன் பண்ணி பேசுவாங்க, அதை நம்ம தவிர்க்க முடியாது. ஆனால் பார்க்கக்கூடிய எல்லா வாய்ப்புகளும் நம்ம கிட்ட இருந்து அந்த தாயை ஒரு குத்து சாப்பாட்டுக்காக இன்னொரு ஆதரவற்ற இல்லத்துல சேர்க்கும் போது அவங்க மனசு எப்படி ஏங்கும்? நம்ம கடைசி காலத்துல நம்ம பிள்ளை கையால நம்ம வாங்கி சாப்பிட முடியலையே அப்படின்னு சொல்லி ஒரு எண்ணம் வரும் பார்த்தீங்களா? அந்த எண்ணம் அது நம்மளுடைய பிள்ளைகளுக்கும் நமக்கும் அது ஒரு பெரிய சாபமா அமையும். நான் கடவுள் மேல பயம் உள்ளவன், அதனால நான் உங்களுக்கு சொல்றேன், கடவுள் கட்டாயம் நம்மளை பார்த்துட்டு இருப்பார். இப்படிப்பட்ட முதியோர்கள், பிள்ளைகளால பாதிக்கப்பட்ட முதியோர்கள் சட்ட ரீதியா என்ன நன்மைகளை பெற முடியும் பிள்ளைகளிடத்திலிருந்து என்று சொல்லி நம்ம சட்ட ரீதியா நம்ம பார்த்தோம்னா, குற்றவியல் நடைமுறை சட்டம் நூத்தி இருபத்தி ஐந்தின் கீழ் ஒரு வயதான பெற்றோர்கள் தன்னை கவனிக்க விரும்பாத பிள்ளைகளிடத்திலிருந்து ஜீவனாம்சம் பெற்றுக்கொள்ளலாம். அந்த குற்றவியல் நடைமுறை சட்டம் பிரிவு நூத்தி இருபத்தி ஐந்தின் கீழ் நீங்கள் செயல்படுத்தாவிட்டாலும் உங்களுக்காகவே பெற்றோர் மற்றும் மூத்த குடிமக்கள் பாதுகாப்பு மற்றும் பராமரிப்பு சட்டம் ரெண்டாயிரத்தி ஏழு பிரிவு ஐந்தின் படி நீங்க என்ன செய்யலாம் அப்படின்னா, நீங்கள் தன்னிச்சையாக முன் வந்து அல்லது ஒரு தொண்டு நிறுவனத்துல உட்கார்ந்துகிட்டு அந்த தொண்டு நிறுவனத்து மூலமா உங்கள் பிள்ளைகளிடத்திலிருந்து எனக்கு ஜீவனாம்சம் வேண்டும் என்று சொல்லி நீங்க வழக்கு தொடரலாம். இன்னும் சட்டங்கள் உங்களுக்கு அதிகமான சலுகையை வைத்திருக்கிறது. பெற்றோர் மற்றும் மூத்த குடிமக்கள் பாதுகாப்பு மற்றும் பராமரிப்பு சட்டம் ரெண்டாயிரத்தி ஏழு பிரிவு ஐந்தின் படி உங்களை கைவிட்ட உங்க பிள்ளைகளுக்கு விரோதமாக அல்லது உங்க பிள்ளையிடத்திலிருந்து எனக்கு ஜீவனாம்சம் வேண்டும் என்று நீங்கள் தன்னிச்சையாகவோ அல்லது ஒரு தொண்டு நிறுவனத்தின் மூலமாக அந்த குறிப்பிட்ட ஆணையிடத்தில் மனு சமர்ப்பணம் பண்ணலாம். அவர்கள் என்ன செய்வாங்க, உங்க பிள்ளைங்களை வர சொல்லுவாங்க, நீங்க ஜீவனாம்சம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சமரசம் பேசுவாங்க. அப்படி வராத பட்சத்துல நீ ஜீவனாம்சம் தான் கொடுக்கணும், இவங்க இருக்கிற வரைக்கும் நீ ஜீவனாம்சம் கொடுத்தாகணும் அப்படின்னு சொல்லி கட்டளை பிறப்பிப்பாங்க. அதனால பிள்ளைகளால் கைவிடப்பட்ட பெற்றோர்களே, இந்த வீடியோவை பார்த்து கொண்டு உங்கள் பிள்ளைகளிடத்திலிருந்து நீங்கள் ஜீவனாம்சம் பெற்றுக்கொள்ளலாம் என்ற ஒரு அடிப்படை உரிமையை சட்டம் உங்களுக்கு தந்திருக்கிறது. எனவே இதை கவனித்துக் கொண்டிருக்கிற மூத்த குடிமக்கள், கைவிடப்பட்ட பெற்றோர்கள் யாராயிருந்தாலும் சரி, நீங்கள் சட்டத்தை பயன்படுத்தி உங்களை கைவிட்ட உங்கள் பிள்ளைகளிடத்திலிருந்து நீங்கள் இந்த சட்டத்தின் மூலமாய் ஜீவனாம்சத்தை பெற்றுக்கொள்ளலாம். உங்களுக்கு இந்த சட்டம் உதவி செய்கிறது. இந்த சட்டத்தை நீங்கள் பயன்படுத்துங்க, நிச்சயமா உங்களுக்கு ஜீவனாம்சம் கிடைக்கும். ஏன்னா தாய் தகப்பனை கனம் பண்ணணும், அவங்கள மதிக்கணும், அவங்கள வயசான காலத்துல பராமரிக்கணும். அதை விட ஒரு சிறந்த மனித தன்மை இந்த உலகத்துல வேற எதுவுமே கிடையாது. பெத்த தாயை அம்மானு கூப்பிடாம யாரோ ஒருத்தரை பணத்துக்கு பின்னால அவங்க நிறைய பணம் வச்சிருக்கிறதுனா அம்மா அம்மா அம்மா, எனக்கு அது பைத்தியக்காரத்தனமா இருக்கும். யூத மதத்துல நீங்க பாத்தீங்கன்னா தாய் தகப்பனை நீ என்னை ஏன் பெத்த அப்படின்னு சொல்லி தாய் தகப்பனை நிந்திச்சா அவனை கல்லெறிஞ்சு கொன்றுவாங்களாம். ஆனா அவ்வளவு பெரிய ஒரு கடினமான சட்டம் நம்ம நாட்டுல கிடையாது. மரண தண்டனை கொடுக்கக்கூடிய அளவுக்கு இங்க சட்டம் ஏற்றப்படல. ஆனால் நீங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்து முடிக்கும் வரைக்கும் நீங்கள் பெற்ற பிள்ளைகள் உங்களுக்கு ஜீவனாம்சம் தந்தாக வேண்டும் என்று சட்டம் சொல்கிறது. இதே போன்ற தகவலை தெரிந்து கொள்ள என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.